ஹாய் ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to ரெஸ்டாக்ஸ். நம்ம சேனலில் தினமும் உங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்காண்டி புது புது விதமான கண்டென்ட்ஸ் போட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு Horror கண்டென்ட் தான். நீங்கள் ஒரு ஹார்ட் பேஷண்ட்டாவோ இல்லை எனக்கு Horror கண்டென்ட்னா ரொம்பவே பயம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. ஏன்னா இந்த வீடியோவில் வர ஒரு சில விஷுவல்ஸோ இல்லை சவுண்ட் எஃபெக்டோ உங்களை ரொம்பவே பயமுறுத்தலாம். இல்லை நான் நைட்டு 12 மணிக்கு மேலே ஹெட்செட்டில் ஃபுல் சவுண்டு வச்சுட்டு தனியாக உட்காந்து Horror படம் பார்க்குறவன் அப்படின்னா உங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஹாண்டட் பிளேசஸ்ன்னு சொல்லிட்டு நிறையாவே இடங்க இருக்குது. ஆனால் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பிளேஸ் சாயங்காலம் சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமேட்டு யாருமே உள்ளே போகிறதுக்கு அனுமதி கிடையாது. அரசாங்கத்தால் தடை விதிக்கப்பட்ட ஒரு பகுதி. அவ்வளோ பயங்கரமான இடம் தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் உள்ள பங்கர் கோட்டை தான். இந்த பங்கர் கோட்டையோட வரலாறு என்ன, எதனால் அது ஹாண்டட் பிளேஸாக மாறுச்சு, அதில் நடக்கிற அமானுஷ்யங்கள் என்னென்ன, இதுக்கு சயின்டிஃபிக்காக என்ன ரீசன் சொல்கிறாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்தியாவில் எங்கெங்கோ பேய்கள் இருப்பதாக சொல்லப்படும் கோட்டைகள் இருக்கின்றன.
ஆனால் மிக மோசமான பேய்க்கோட்டை எது என்றால் அது ராஜஸ்தானில் இருக்கும் பங்கர் கோட்டை. மாலை கழிந்தவுடன் யாரும் உள்ளே செல்லக்கூடாது என்று நமது அரசாங்கமே உத்தரவிட்டிருக்கிறது.
இந்த கோட்டையின் மர்மமான கதைகள், அங்கு நடக்கும் வினோத சம்பவங்கள், இதற்கு பின்புறம் இருக்கும் விஞ்ஞானம், இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
இந்த கோட்டை 16ஆம் நூற்றாண்டில் மன்னர் மாதோசிங் கட்டினார். ஆனால் இங்கே ஒரு சாபம் இருக்கிறது.
ஒரு கண்கட்டு மந்திரவாதி இங்கிருந்த ராஜகுமாரியை காதலித்தார்.
அவர் ஒரு சூப்பர்நேச்சுரல் மந்திரம் செய்து அந்த அரசியை தன் வசப்படுத்த நினைத்தார்.
ஆனால் அவள் தன்னை காப்பாற்ற மந்திரவாதியை கொன்றுவிட்டாள். சாகும்போது அவன் கோட்டைக்கு ஒரு சாபம் விட்டுவிட்டான். இதன் பின்னணியில் தான் பேய் கதை ஆரம்பமானது. சமூகத்தில் இந்த கதைகள் பரவத் தொடங்கியது.
இது உண்மையா அல்லது மக்கள் மனதில் ஏற்பட்ட பயமா?
இங்கு மாலை கழிந்தவுடன் பயங்கரமான விஷயங்கள் நடக்கின்றன என்று மக்கள் சொல்கிறார்கள். சிலர் தங்கள் பின்னால் ஓர் நிழல் ஓடியதாக கூறியுள்ளனர். சிலர் பயங்கர குரல்கள் கேட்டதாக சொல்கிறார்கள்.
மற்றவர்களோ கோட்டையின் வெளியே அடிக்கடி மோசமான விபத்துகள் நடப்பதாகவும் கூறுகிறார்கள்.
அப்படியென்றால் இது உண்மையான பேய்களின் விளையாட்டா? இது ஒரு பேய்க்கோட்டை என்று சொல்கிறோம். ஆனால் இதற்கு விஞ்ஞானம் சொல்லும் காரணங்கள் என்ன? முதற் காரணம்,
இந்த இடம் ஒரு பெரும் பாலைவனத்தின் அருகில் உள்ளது.
அதிக காற்று வீசும் நேரத்தில் நிலத்தடியில் இருந்து வெளிவரும் சத்தங்கள் மனித மூளைக்கு பேய்கள் இருப்பது போல தோன்ற வைக்கலாம்.
இரண்டாவது காரணம்,
இந்த கோட்டையின் பழைய அறைகள் வெளிக்காற்று போகாதபடி அடைத்திருக்கும்.
சில விஞ்ஞானிகள் சொல்வதாவது அங்கு பழைய காலங்களில் பயன்படுத்திய பாறைகள் மற்றும் மரங்கள் சில விஷவாயுகளை வெளியிடக்கூடும். இது சிலருக்கு மாயக்கண்ணீர், பயம் அல்லது வாய்ஸ் ஹாலூசினேஷன்களை உருவாக்கலாம். மூன்றாவது காரணம்,
குட்டிக்கதைகள் மற்றும் மக்கள் நம்பிக்கைகள் ஒருவரின் மனதை அதிகமாக பாதிக்க முடியும்.
ஒருவர் ஏற்கனவே பயந்த மனநிலையில் இருக்கும்போது
அவருக்கு இயல்பான ஒலி கூட பேயின் குரல் போல தோன்றலாம். பங்கர் கோட்டை பற்றிய உங்கள் கருத்து என்ன? இது உண்மையான பேய்களின் ஆட்டமா அல்லது நமது மூளையின் விளையாட்டா? கமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை பகிருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் Horror கண்டென்ட் பிடிக்கும் அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல இது போன்ற மேலும் பல Horror கண்டென்ட்ஸ் போடலாம் அப்படின்னா அதை பத்தி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கடைசி வரையும் சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரேஸ்.